வணக்கம் இது ஏன் நான் மைக்கை ஆட்டுறேன்னா இந்த வீடியோவும் வைரல் ஆகி மதகஜராஜா எப்படி ஹிட் ஆக்குனீங்களோ அதே மாதிரி ரெட் ஃப்ளவர் படமும் இந்த இந்த உலகம் முழுக்க இந்த விழாவோட வீடியோ போய் சேர்ந்து ரெட்ஃப்ளவர் படம் பார்க்கணுன்னு நான் வேண்டிக்கிறேன் அதனால்தான் இந்த செய்கை செஞ்சேன் மேடையில் இருக்கிற எனக்கு பிடித்த ஜாம்பவங்கள் எனக்கு பிடித்த நண்பர்கள் சினிமா சார்ந்த நண்பர்கள் வந்திருக்கும் அனைத்து பத்திரிகையாளர்கள் நண்பர்கள் ஊடக நண்பர்கள் வெல்விஷர்ஸ் எல்லோருக்கும் காலை வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் முதல்ல உங்கள் எல்லோருக்கும் பி வாசு சாராக தெரியும் லெஜண்டரி ஃபிலிம் மேக்கர் எனக்கு பி அங்கிள் பி வாசு சார் வந்து வந்ததுக்கு ரொம்ப நான் இந்த குழு சார் பண்ண நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா பி வாசு நிறைய இயக்குநர்கள் வந்து ஒரு படம் ரெண்டு படத்துலேயே அப்படியே போயிடுறாங்க ஆனால் இன்றைய வரைக்கும் அப்போலேருந்து இப்போ வரைக்கும் இன்னும் பி வாசு சார் வந்து நம்ம மனசில் நிற்கிறாருன்னா தட்ஸ் பிகாஸ் ஆஃப் இஸ் ஃபிலிம்ஸ் அண்ட் தட்ஸ் பிகாஸ் ஆஃப் இஸ் விஷயம் அதே மாதிரி எனக்கு பிடித்த நிறைய நடிகர்கள் என்னோட நண்பர்களாக இருக்கிற அஜய் சார் சுரேஷ் மேனன் சார் எங்கள் வயசுக்கு இணையாக இருக்கிற வைஜி மகேந்திரன் சார் ஜான் விஜய் டாலிங் எல்லோரும் அதே மாதிரி டாக்டர் சுராஜ் சார் நிறைய பேருக்கு பட்டம் கொடுக்குறாங்க டாக்டரு இவருக்கு முதல்ல கொடுக்கணும் ஏன்னா கிட்ட நம்ம போகிறது சிகிச்சைக்காக அப்பா சந்தோஷமாக வெளில வந்தோம் நம்ம சரியாக இருக்கும் ஏன் டாக்டர் சுராஜ்னு சொல்கிறேன்னா நிறைய பேர் வந்து அவரோட காட்சிகள் வந்து நிறைய ஐபிஎஸ் ஐஎஸ் ஆஃபீஸர்ஸ் எனக்கு சொல்லியிருக்காங்க அவங்களுக்கு பத்து பத்தரைக்கு தான் அவங்களுக்கு டைமே கிடைக்கும் நிறைய எக்ஸ் ஜட்ஜஸ்ஸு சர்ஜன்ஸு டாக்டர்ஸ் எல்லோரும் பார்க்குறது வந்து ஆதித்யா சேனல் சிறிப்பொழி சேனல் அதில் வந்து இவர் இப்போ இவர் இயக்குன என்னோட படமும் உட்பட இவர் இயக்குன பல படங்களில் வடிவில்லன காமெடி சுராஜ் சாரோட சென்ஸ் ஆஃப் ஹியூமர் வந்து அவங்களுக்கு வந்து மெடிசனாக அவங்களுக்கு வந்து அன்னைக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ் எல்லாமே இறக்குறது வந்து அவரோட திரைப்படங்கள வர நகைச்சுவை காட்சிகள் ஸோ அந்த வகையில் தான் டாக்டர் சுராஜ் சார்ன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷம் சார் யூஸ்வலாக ஹீரோ தான் கெட்டப் மாற்றி வருவாங்க ஃபங்க்ஷனுக்கு ஃபஸ்ட் டைம் ஒரு இயக்குனர் வந்து கெட்டப் மாற்றி வந்திருக்காரு முதல்ல இந்த இந்த விழாக்கு எப்படி இப்படி அர அரங்கம் நிறைந்த ஒரு காட்சியாக அளிக்குதோ அதே மாதிரி இந்த திரைப்படம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி ரிலீஸ் ஆகும் போது இதே மாதிரி அரங்கம் நிறைந்த காட்சியை பார்க்கணுன்றது என்னோட ஆசை ரொம்ப நன்றி நீங்க முதல்ல வந்து ரெட் ஃப்ளவர் திரைப்படத்துக்கு இந்த இந்த விழாக்கு வந்ததுக்கு எல்லாரும் வந்து ரொம்ப நன்றின்னு சொன்னாங்க இல்லைங்க இது என்னோட கடமை தயவு செஞ்சு இந்த சின்ன படம் பெரிய படம் அப்படி எல்லாம் சொல்லாதீங்க இந்த வெள்ளி தெரியல என்ன காணப்படுதோ அதுதான் படம் அது சின்ன ஹீரோவாக இருந்தாலும் பெரிய ஹீரோ இருந்தாலும் முது புதுமுக இயக்குனராக இருந்தாலும் பெரிய இயக்குனராக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் திரைப்படம் ஸோ அந்த வகையில் என்னோடய கடமையாக என் நண்பன் போராளி விக்னேஷ் அவர்களுக்காக நான் வந்து எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சு எல்லோருக்கும் வேலை இருக்கும் பட் இருந்தாலும் இந்த வேலை ரொம்ப முக்கியமான வேலை ஏன்னா விக்னேஷ்க்கு ஒரு துணையாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு நான் வந்து நான் வரேன்னு நான் சொன்ன சொன்னது காரணம் வந்து அவர் வந்து அவர் பேசின மனசார பேசினார் பாருங்களேன் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ அவம் அவமானங்கள் தா தாங்கி எவ்வளோ முயற்சிகள் பண்ணி இந்த திரைப்படத்துக்கு வரைக்கும் வந்திருக்காருன பயணம் அது வந்து அவரோட வழியில் வந்து எனக்கும் அந்த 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 உணர்வு இருக்குது ஸோ அந்த வகையில் வந்து விக்னேஷ் அவர்களுக்கு இந்த திரைப்படம் ரெட் ஃப்ளவர் வந்து மிகப்பெரிய திருப்பமுனையாக இன்னொரு இன்னிங்ஸ் தொடக்கத்துக்காக விக்னேஷ் அமையணும் நான் நான் வாழ்த்துறேன் விக்னேஷ்க்கு முக் புதுமுக இயக்குனர் ஆண்ட்ரூ பாண்டியன் இந்த காட்சிகள் பார்த்தோம் ட்ரெய்லர் பார்த்தோம் மோஷன் போஸ்டர் பார்த்தோம் சாங்ஸ் பார்த்தோம் திரு ஆண்ட்ரூ பாண்டியன் அவர்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள் பொதுவாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சியில் என்ன நடக்குது நடைமுறை செயலில் என்ன நடக்குதுன்னு பண்ணுறதுக்கே பல இயக்குனர்கள் தி திண்டாடுறாங்க ஆனால் இவர் டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவனில் என்ன நடக்க போகுதுன்னு ஒரு மிகப்பெரிய ரிஸ்க் எடுத்து ஒரு திரைக்கதை கதையை பண்ணி பண்ணியிருக்காரு அது இன்ஃபேக்ட் எவ்ரி ஒன் வாஸ் போய் ஸ்பீக்கிங் அபவுட் இஸ் விஷன் ஐ விஷ் ஆண்ட்ரூ பாண்டியன் ஆல் த வெரி பெஸ்ட் ஃபார் திஸ் ஃபிலிம் வெல்கம் டு த இண்டஸ்ட்ரி அண்ட் இந்த விழா நாயகன் சந்தோஷ் ராம் த இசையமைப்பாளர் வாழ்த்துக்கள் உங்கள் பாடல்கள் பார்த்தோம் ரொம்ப பக்க பலமாக இருந்திருக்கீங்க சினிமாடக்ராஃபர் அண்ட் அஃப்கோர்ஸ் எவ்ரி ஒன் இன்க்ளூடிங் த ஹீரோயின் அண்ட் த என்டையர் கேஸ்ட் அண்ட் க்ரூ ஐ விஷ் ஆல் ஆஃப் யூ ஆல் த வெரி பெஸ்ட் விக்னேஷ் ஒரே ஒரு விஷயம் நான் சொல்றேன் எல்லோ எல்லாரும் கதாநாயகர்கள் வந்து எதிர்பார்க்கறது வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பு வேணும் நம்ம நம்ம என்னதான் வந்து நம்ம திறமைசாலி அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு ஒரு ஒரு பொக்கிஷம் மாதிரி ஒரு வைரம் மாதிரி ஒருத்தர் வேணும் யாருன்னா தயாரிப்பாளர் உங்களுக்கு வந்து ஒரு பொக்கிஷமா என்ற பேர்ல அவரே வந்து ஒரு பொக்கிஷமா என்ற ஒரு பேர் வந்து உங்களுக்கு அதான் கடவுளாக உங்களுக்கு வந்து ஒரு வைரம் கொடுத்துருக்காரு அதுதான் திரு மாணிக்கம் அவர்கள் காளிகாம்பல் பிக்சர்ஸ் சார்பாக மாணிக்கம் அவர்கள் இந்த திரைப்படத்தை தயாரிச்சிருக்காரு சார் வெல்கம் டு த இண்டஸ்ட்ரி மாணிக்கம் சார் நீங்கள் நீங்கள் இந்த வந்து நான் சொன்னாங்க இந்த படம் வந்து எனக்கு லாபம் வேணாம் எனக்கு வந்து இந்த படம் ஒரு லவ் ஃபார் த ஆர்ட்ன்றதுக்காக நான் பண்ணியிருக்கேன் அப்படி இல்லை நீங்கள் மறுபடி இந்த படம் வெற்றி அடையும் இந்த படம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் நிறைய விக்னேஸ்வரன் மாதிரி நிறைய இயக்குநர்கள் நிறைய திரைப்படங்கள் பண்ணணும் நீங்கள் இன்னொரு பத்து டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவனில் எப்படி இந்த திரைப்படம் காட்டினாங்களோ டுவெண்ட்டி ஃபார்ட்டி செவனில் திரு மாணிக்கம் வந்து தயாரிப்பாளராக இருக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் வெல்கம் டு த ஃபிலிம் இண்டஸ்ட்ரி மற்றபடி டார்லிங் ஜான் விஜய் என் அஜய் அஜய் ரத்னம் சார் என்டாலிங் தலைவாசல் விஜய் எல்லோருக்கும் வந்து வாழ்த்துக்கள் ஃபார் திஸ் ஃபிலிம் தேங்க்யூ மீடியா நீங்கள் எப்போவுமே எல்லா திரைப்படங்களுக்கும் எங்கள் திரைப்படம் மட்டும் இல்லை எல்லா திரைப்படங்களுக்கும் நீங்கள் வந்து ஆஜராகி நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம் எனக்கு பிடித்த இரண்டு அரசியல்வாதிகள் ஒன்று பகத்சிங் இர ரெண்டு ரெண்டாவது இடம்பெற்றவர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவருக்கு வந்து ட்ரிபியூட் பண்ணி நீங்கள் தொடங்கினது வந்து ரொம்ப நன்றி அது இன்னொன்று நீங்கள் ஞாபகம் இருக்கீங்கன்றது ரொம்ப சந்தோஷம் அண்ட் அஃப்கோர்ஸ் சொன்ன மாதிரி மொதல் மூணு நாட்கள் ரொம்ப முக்கியம் கண்டிப்பாக வந்து இந்த படம் வெற்றியாட நம்புகிறேன் நிறைய பேர் வந்து வாட்ச் பார்த்துட்டே இருந்தாங்க கவலைப்படாதீங்க இந்த திரை இந்த குழுவுக்கு மட்டும் இல்லை எல்லா திரைப்படங்களும் தயாரிப்பாளர் சங்கம் சார்பாக கதிரேசன் சார் எல்லாரும் வந்திருக்காங்க நான் ஒரு விண்ணப்பம் நடிகர் சங்கம் சார்பாக இன்னும் மூணு மாத காலகட்டத்தில் நாங்கள் வந்து கவலைப்படாதீங்க டைம் கன்ஸ்டன்ட் இருக்காது அந்த நாங்கள் கட்ட க கட்ட போகிற அந்த ஆடிட்டோரியம் வெளியே நாங்கள் திரைப்படக்கப்புறம் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சின்ன திரைப்படம் வந்து இப்போ எந்த திரைப்படமாக இருந்தாலும் உங்களுக்கு நீங்கள் அந்த உங்களுக்கு பயன்படும் நீங்கள் அந்த டைம் வாட்சே பார்க்க தேவையில்லை அந்தளவுக்கு உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பூனாக அமையும் ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமாக அமையும் தயாரிப்பாளர் சங்கம் இருக்கிறதுனால நான் வந்து நடிகர் சங்கம் சார்ந்த உறுப்பினர்களுக்காக கதிரேசன் சாரும் இருக்கார் ஆஃபீஸ் பேர் அவர் சார்பாக நான் ஒரு விண்ணப்பம் உங்கள் எல்லோருக்கும் நான் வைக்கிறேன் பத்திரிகையாளர்கள் ப்ளஸ் யூடியூபர்ஸ் அண்ட் எவ்ரி ஒன் அண்ட் எக்ஸிபிட்டர்ஸ் அசோசியேஷன் சார்பாக நான் அவங்களுக்கும் நான் விண்ணப்பம் வைக்கிறேன் இன்க்ளூடிங் கமலா தியேட்டர் ஒரு உரிமையாளருக்கும் மற்ற உரிமையாளர்களும் இனிமேல் வரக்கூடிய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகும்போது வெள்ளிக்கிழமை தயவு செஞ்சு ஒரு மூணு நாளைக்கு மட்டும் பன்னெண்டு காட்சிகளுக்கு மட்டும் யாராவது வந்து ரிவ்யூ எடுக்கிறதுக்கு வராங்கண்ணா மைக்கு நீட்டிக்கிட்டு வராங்கண்ணா தயவுசெய்து தப்பாக நினைக்க வேணால் நீங்கள் தப்பாக நினச்சாலும் ஐ சாரி ஐ ஹாவ் டு என் ஆதங்கத்துக்கு நான் கொட்டிக்கிட்டு தீர்க்கணும் நீங்கள் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வந்துட்டு படம் பார்த்துட்டு நீங்கள் அந்த மைக்கை நீங்கள் நீட்டிட்டு உங்கள் கருத்தை நீங்கள் சொல்லிவிடுங்க ஆனால் தயவு செஞ்சு அவங்கள வந்து ஒரு த்ரீ டேஸ் மட்டும் வெளியில் தப்பா நினைக்க வேணாம் உள்ளார பிரமேசிஸ் இல்லாமல் வெளியில் அவங்கவுங்க வண்டி வாகனத்தில் ஏறி வெளியில் போகும்போது நீங்கள் அவங்கள வந்து போய் நீங்கள் வெளியில் கேட்டுக்கோங்க அவங்களோட ரிவ்யூ கேட்க வேணான்னு நான் சொல்ல வெளியில கேளுங்க ஆனால் தயவு செஞ்சு ஒரு மூணு நாட்களுக்கு மட்டும் அந்த பன்னெண்டு காட்சிகள் மட்டும் எக்ஸிபிட்டர் அசோசியேஷன் நான் ஒரு வேண்டுகோள விண்ணப்பமா வைக்கிறேன் உள்ள மட்டும் கொஞ்சம் ரிக்வஸ்ட் பண்ணி உள்ள வந்து எடுக்க வேணாம்னு பண்ணுங்க சொல்லுங்க வெளியில எடுத்துக்கோங்க விமர்சனங்கள் கண்டிப்பா யார் முதல்ல விமர்சனம் போடுறதுன்னு ஒரு போட்டி இருக்கும் அது தப்பே கிடையாது எல்லாரும் ஆனா நீங்க உள்ள வந்து ஒரு டிக்கெட் வாங்கி நீங்க அந்த படத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்க கருத்தை சொல்லிட்டு அப்புறம் மக்களோட கருத்து நீங்க சொன்னீங்கன்னா சூப்பரா இருக்கும் அந்த வகையில ஒரு நல்லா இருக்கும் எந்த படத்துக்காக இருந்தாலும் அது நல்லா இருக்கும் பிளீஸ் தயவு செஞ்சு கண்டிப்பா ரிவ்யூ வேணும் அந்த பிரீதிங் ஸ்பேஸ்ன்றது ரொம்ப முக்கியம் ஒரு பன்னெண்டு காட்சிகள் விட்டுருங்களேன் அந்த அது அதுதான் ஒரு திரைப்படத்துக்கு ஒரு இவ்வளோ இவ்வளோ உழைச்சிருக்காங்க அது கண்டிப்பாக வந்து அது ஒரு தான் அந்த வகையில் ஸோ தேங்க் யூ தேங்க் யூ வெரி மச் நீங்கள் எல்லோரும் வந்ததுக்கு அண்ட் விஷ்யூ ஆல் த வெரி பெஸ்ட் எல்லோருக்கும் இந்த ரெட் ஃப்ளவர் திரைப்படம் வெள்ளி திரையில் மிக சிறப்பாக வந்து வெற்றிகரமாக கொண்டாடப்படணும் அதே வகையில் தயாரிப்பாளர் ச சங்கத்துக்கு இன்னொரு விண்ணப்பம் என்னென்னா கதிரேசன் சார் ஒரு விழிப்புணர்வாக நீங்கள் வந்து ஒரு குழு அமைச்சு வரக்கூடிய புதுமுக தயாரிப்பாளர்களுக்கு இந்த ஓடிடி சேட்டலைட்டோ இல்லை ரிலீஸ் ஆகும்போது அவங்களுக்கு ஒரு ஒரு சப்போர்ட்டோ எப்படி ரிலீஸ் பண்ணும் எந்த தேதியில் ரிலீஸ் நம்ம பண்ணியிருக்கோம் ஆக்சுவலாக ரெகுலேஷன் கமிட்டி மாதிரி பண்ணியிருக்கோம் ஒரே நாள் வந்து பத்து திரைப்படம் ரிலீஸ் ஆகுது அது வந்து எத்தனை காட்சிகள் வருதுன்னு சில தயாரிப்பாளர்கள் தெரியல எனக்கு நூறு தியேட்டர் வருதுன்னு சந்தோஷமாக ஆஃபி அலுவலகத்தில் உட்காறாங்க ஆனால் நூறு தியேட்டரில் நானூறு காட்சி வருதான்னு தெரியாது நூறு காட்சி தான் வருது அது காலைக்காட்சி ஒம்பதரை மணினா எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பாவே போக மாட்டாங்க எங்கள் என் படம் ரிலீஸ் ஆகும்போது ஸோ அந்த மாதிரி வந்து கரெக்டாக அமைச்சு கொடுத்தா தயாரிப்பாளர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு சக்தியாக இருக்கும் நீங்கள் நீங்கள் எல்லோரும் வந்து ஒரு ஒரு பக்க பலமாக எல்லா திரைப்படத்துக்கும் இந்த திரைப்படம் வெள்ளி வெள்ளிக்கிழமை இத்தனை திரையரங்கத்தில் இத்தனை காட்சிகளில் ரிலீஸ் ஆகுது கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு சம் சந்தோஷமாக இருக்கும் அண்ட் ப்ளஸ் கோர்ஸ் எல்லோரும் அந்த ஓடிடி பிளாட்ஃபார்ம் அப்படின்னு வரும்போது நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் மற்றபடி தேங்க்யூ காட் பிளெஸ் யூ நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் எல்லாருக்காண்டியும் ஒரே ஒரு கொஸ்டின் நடிகர் சங்கம் திறப்பு எப்போது அதே மாதிரி உங்களோட மேரேஜ் அனௌன்ஸ்மெண்ட் அந்த டேட் வந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது கன்ஃபார்ம் இல்லை சொன்னாங்க நீங்க ஏற்கனவே அறிவிச்சிருக்கீங்க ரெண்டு மட்டும் எங்களுக்காக சொல்லிடுங்களா நீங்க புடவை பட்டு புடவை கட்டும்போது கட்டும் போதே எனக்கு தெரியும் நீங்கள் புடவைக்காக தான் இது கேட்குறீங்க அதுக்குதான் கேட்குறாங்க வேற ஒன்றும் இல்லை என் தேதி எப்போன்னு இல்லை அவங்களுக்கு நான் கவிதா வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு அவங்களுக்கு புடவை எப்போ வரும்னு வந்து போய் சேரும் அங்கிட்டு தேவராஜ் வந்து அவங்க வீட்டுக்கு எப்போ போய் சேரும் எங்கிட்ட ஒருத்தர் இருக்கார் மீனாட்சி சுந்தரம் அவருக்கு எப்போ போய் சேர் எல்லாருக்கும் எஸ் கண்டிப்பாக வந்து கூடி அந்த நான் அதாங்க ஒம்பது வருஷம் நான் எப்படியோ நான் தாக்கு பிடிச்சிட்டேன் இன்னும் ரெண்டு மாதத்தில் இருக்கும் ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் என் பிறந்த நாள் அன்னைக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஒரு செய்தி இருக்குது கண்டிப்பாக ஆனால் நான் சொன்னபடி அந்த கட்டணம் எல்லாரும் பெரியவர்கள் எல்லாரும் வந்து அந்த முடிஞ்சதுக்கு முடிஞ்சதுக்கப்புறம் மொத முகூர்த்தைக்கு போய் நான் புக் பண்ணிட்டேன் கார்த்திகிட்ட கண்டிப்பாக வந்து என் கல்யாணம் வாங்கிட்டு தான் கட்டிடத்தில் ஆனால் அது வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி தாமதம் அப்படியெல்லாம் இல்லை கூடி சீக்கிரம் நடக்கும் அதுக்கு தான் ஓடுறேன் இப்போது கட்டிடத்துக்கு தான் ஓடுறேன் இது முடிச்சோன்னே எல்லாரும் நினைக்கிறாங்க இது இவன் எதுக்கு இவன் வந்து டெய்லி காலங்காலத்தில் வந்து கட்டிடத்தை பார்க்குறான் கொத்தனார் எல்லாரும் ஆர்கிடெக்ட் வரைக்கும் இவன் கல்யாணத்துக்காக தான் வந்து இது அவசரப்படுத்துகிறான் இல்லைன்னா பட் நேரம் வந்துருச்சு இன்னொரு டூ அண்ட் ஆஃப் மந்த்ஸில் வந்துடும் டூ மந்த்ஸில் வந்துடும் டெஃபினட்டாக பட் ஆகஸ்ட் டுவெண்ட்டி நேரம் கண்டிப்பாக ஒரு நல்ல செய்தி இருக்குது அது சீக்கிரம் நான் அறிவிக்கிறேன் நல்ல கண்டிப்பாக புடவை வந்துடும் கவிதா தேங்க் யூ தேங்க்யூ ஆல் தி பெஸ்ட் காட் பிளஸ்